News T N நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கெஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா, அரசியல்ல எந்த ஒரு முன் அனுபவமே இல்லாம ஆர்வ கோளாறுல அரசியலுக்கு வந்துட்டு ஒரு அணில் வந்து ஒரு மரம் விட்டு மரம் தாவணும்னா கொஞ்சமாச்சும் யோசிக்கும். பட் இந்த முன்னாள் அணில் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்தர் பல்டி அடிச்சு கட்சி தாவி இப்ப எல்லாம் பிரபலம் ஆயிட்டு இருக்காங்க. அவங்களதான் வந்து இன்டர்வியூ எடுக்க போறோம். அவங்க நேம் தான் வைஷ்ணவி. எங்க
ஆ ஒ ஒரு நிமிஷம்.
ஒரு இன்டர்வியூல வந்து நான் உங்களை பத்தி இன்ட்ரோல பெருமையா பேசிட்டு இருக்கேன். நீங்க என்னங்க கொஞ்சம் கூட டீசெண்டே இல்லாம ஃபோன் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஃபோன் பார்க்கல. நான் வந்து Tweet போட்டுட்டு இருந்தேன்.
ஆ.
எனக்கு வந்து எங்கெல்லாம் ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னு வைங்களேன், கோவம் வந்து நான் ஃபோன்ல Tweet ஒண்ணு போட்டுருவேன். அந்த மாரி தான் வர வழியில ஒரு இஷ்யூ பார்த்தேன். அதான் Tweet போட்டுட்டு இருக்கேன்.
என்ன இஷ்யூ பாத்தீங்க?
இல்ல அந்த காஃபி கடையில வந்து காஃபி கேட்டேன். சூடே இல்லாம ஆறி போன மாரி காஃபி குடுக்குறாங்க. அதுவும் சர்க்கரை இல்ல. கட்சியில இருக்கக்கூடிய எனக்கே ஒரு காஃபி கூட ஒழுங்கா கிடைக்கலன்னா, பொதுமக்களுக்கு எப்படி கிடைக்கும் ஒழுங்கா?
எங்க நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஒரு காஃபி சூடாலன்ற ஒரு பிரச்சனையா? நீங்களும் அரசியல் வந்து என்னங்க பண்ண போறீங்க?
ஏங்க இதுவும் ஒரு பிரச்சனை தாங்க. ஒரு பொதுமக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே அரசியல் தான். நானும் ஒரு பொதுமக்கள். எனக்கு ஒரு பிரச்சனை அரசியல் ஆக்குறதுல என்ன தவறு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சரி, நீங்க என்னமோ பண்ணிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன தெரியுமா?
ம்.
நீங்க எதுக்கு அனில் குரூப்ல இருந்து இப்ப வெளியே வந்து சூரிய கட்சிக்கு போனீங்க?
இல்ல அது வந்து நான் அந்த கட்சியில இருந்தேன்.
ம்.
சரிங்களா? அங்க வந்து பெண்களுக்கு மதிப்பே குடுக்கல. பெண்களுக்கு மரியாதைன்றது சுத்தமா கிடையாது. அதாவது
அது பெண்களுக்கு தானே, உங்களுக்கு என்ன?
ஏங்க என்கிட்ட இன்டர்வியூ வேணும்னு சொல்லி தானே கூப்பிட்டீங்க.
ஆமா ஆமா, இந்த மாதிரிலாம் பேசினாதாங்க நல்லா.
என்ன இந்த மாரி எல்லாம் பேசுறீங்க?
உங்க ட்விட் வந்து ரீட்வீட் ஆகணுமா வேணாமா? அப்ப இந்த மாதிரிலாம் பேசினா தான் போகும், பாத்துக்கோங்க.
ஆமா. சரி ஓகே. பெண்களுக்கு மதிப்பு, மரியாதை எதுவுமே கிடையாது. ஒரு கட்சியோட தலைவர்னா எப்படி இருக்கணும்? தான் கட்சியில யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சிருக்கணும். ஆனா அந்த கட்சி தலைவருக்கு அவங்க ஃப்ரெண்ட பார்க்க போக நேரம் இருக்கு, இங்க போக நேரம் இருக்கு. அதாவது அவங்க நண்பி ஒருத்தவங்க கல்யாணத்துக்கு இங்க இருந்து கோவா கிளம்பி போறாரு. சரியா?
ம்
அதுக்கெல்லாம் நேரம் இருக்கக்கூடிய அந்த நபர், இன்னொரு தோழி, இன்னொரு நண்பியோட நாய்க்குட்டி எடுத்து கொஞ்சுறாரு.
ம்
அதுக்கெல்லாம் நேரம் இருக்கு அவருக்கு. ஆனா வந்த பொதுமக்களை பாக்குறதுக்கு நேரம் இல்ல. பொதுமக்களை விடுங்கங்க. அவங்க கட்சியில இருக்க உறுப்பினர்கள் யார் யாருன்னு தெரியுமா அவருக்கு?
ம்
நான் நான்லாம் அவர் கட்சியில இருந்தன்றதே அவருக்கு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வச்சுக்கிட்டு அந்த கட்சியெல்லாம் எப்படிங்க நல்ல கட்சியா இருக்கும்? கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல, எதுவுமே இல்லங்க.
அதனால வந்து நீங்க கட்சி விட்டு கட்சி தாவிட்டீங்க.
தாவல.
ஆ.
கட்சியை விட்டு கட்சி மாறிட்டேன். எந்த கட்சியில வந்து கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, மக்களுக்கு யாரு நல்லா பண்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, சூரியன் கட்சி மக்களுக்கு சிறப்பா செய்துட்டு வராங்க.
ம் ம்
அதனால இந்த கட்சியில இருந்து விலகி அந்த கட்சிக்கு வந்துட்டேன்.
சரி, அங்க கொள்கையை பிடிக்கலன்னு இங்க வந்துட்டீங்க.
ம்.
இவங்களோட கொள்கை என்னன்னா திராவிடம் தான். சரி, திராவிடம்னா என்னன்னு ஒரு ஐடியா இருக்கா?
ம். இல்ல ஆ திராவிடம்னா இல்ல பெருசா ஐடியா இல்ல.
ம். எங்க அங்க கட்சி கொள்கையை பிடிக்கலன்னு சொல்லிட்டு இந்த கட்சி கொள்கையை பிடிச்சி இங்க வந்திருக்கீங்க. இங்க கட்சியோட கொள்கையை பத்தி ஒரு புரிதலே இல்லாம எப்படிங்க இந்த கட்சியில சேர்ந்தீங்க?
இல்ல, இல்ல. எங்க அம்மாவே இந்த கட்சியில தான் இருக்காங்க.
ம்.
சரிங்களா? எங்க அம்மா எனக்கு டெய்லியுமே கத்து குடுக்குறாங்க. நான் இப்ப தான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துட்டு வரேன். ஏன்னா எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்துல பிறக்கிறது இல்ல இல்ல அப்படி இல்லங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா கத்துக்கலாம் அப்படின்ற முயற்சியில தான் இருக்கேன். இப்ப கத்துக்கவும் ஆரம்பிச்சுட்டேன்.
இது வரைக்கும் நீங்க கட்சி தாவி ஒரு மூணு மாசம் மேல தாண்டிருச்சு.
ம்.
என்ன கத்துக்கிட்டீங்க?
அது வந்து மக்களுக்கு எப்படியெல்லாம் நல்லது செய்யலாம். அதாவது எங்க சின்னவர பார்த்திருக்கீங்கல்ல?
ம்.
சின்னவர் வந்து எந்த விதத்துலலாம் மக்களுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத சிறப்பா செய்துட்டு வராரு. அவர்கிட்ட இருந்து பல விஷயங்கள் கத்துக்கிட்டு, அது போக எங்க தலைவர் ஆஹ் இவர்தான் வந்து சொல்ல போனா அப்படின்னா மிகச் சிறப்பான தலைவர்னே சொல்லலாம். தமிழ்நாடு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை சிஎம்ஸையும் கம்பேர் பண்ணும் பொழுது இவர் ஒரு பெஸ்டஸ்ட் சிஎம்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அவர்கிட்ட இருந்து பல விஷயங்கள் கத்துக்கிட்டு வரேன்.
ஏன் கடன் அதிகமா வாங்குறாரா?
அது இல்லைங்க, மக்களுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத கத்துக்கிட்டு வரேன்.
ம். என்னங்க நீங்க? இப்போ அந்த கட்சியில இருக்கும்போது இந்த கட்சியில பார்த்து விமர்சனம் பண்ணீங்க. அதாவது என்னன்னா, இந்த கட்சிக்காரர் உங்க சின்னவர் இருக்கார்ல, அவர் வந்து சென்னையில வந்து கார் ரேஸ் நடத்தினாரு. கார் ரேஸ் நடத்தும் போது அப்ப நீங்க என்ன Tweet போட்டிருந்தீங்கன்னா, கார் ரேஸ் நடத்தலாம் நேரம் இருக்கு, மக்களை பார்க்க நேரம் இல்லைன்னு சொல்லி Tweet போட்டீங்க.
ம்.
இப்போ நீங்க நண்பியோட கல்யாணத்துக்கு போகலாம் நேரம் இருக்கு, ஆனா வந்து மக்களை பார்க்க வந்து நேரம் இல்லைன்னு சொல்லி இப்ப ஒரு Tweet போடுறீங்க. என்னங்க மாத்தி மாத்தி Tweet போடுறீங்க? இதெல்லாம் நியாயமாவா இருக்கு?
இல்ல, அது வந்து அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த அணில்கள்லாம் இருக்காங்கல்ல,
ஆ. ஆமா, நீங்களும் தான் ஒரு காலத்துல.
கேளுங்க சொல்றத. அந்த அணில்களுக்கெல்லாம் வந்து நம்ம பேசுற இல்லங்க, நம்ம பேசுற கண்டென்ட்டை கட் பேஸ்ட் பா கட் பேஸ்ட் காப்பி பேஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியும்.
ம். என்ன கொய்யாப்பழம் கொடுக்கவா? ஆ. ம்.
ஆனா இப்போ நான் போடாத ஒரு ட்விட்டை என்னோட ஐடியில போய் இவங்களா ஒரு ஐடி ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க வேணா பாருங்க, நான் உங்களுக்கு ஆதாரம் கூட காட்டுவேன். அது நான் போடவே இல்லைங்க. ஆரம்பத்துல யாரோ பண்ணதை என் ஐடிக்குள்ள வந்து போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு மோசமானவங்க இந்த அணில்கள். அது போக என்னை ஆபாசமா திட்டுறது, மார்க் பண்றது, நான் என்ன வீடியோ பண்ணாலுமே கமெண்ட் வந்து அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க. யாராவது தனிப்பட்ட ஒரு நபரை இந்த மாதிரி எல்லாம் தாக்குவாங்களா? ஆனா இந்த அணில்கள் பண்றாங்க. நான் இன்னைக்கு அந்த கட்சியுடைய தலைவர் அவர் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
ம்.
சைபர் கிரைம்ல போயிட்டு அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்க, அந்த கட்சியுடைய தலைவர்னு சொல்லி எல்லார் மேலேயுமே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். அதுக்கான ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்றத நான் நம்புறேன்.
நீங்க சொன்னீங்க அவங்க வந்து பெண்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு முன்னுரிமை தர மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னீங்க. ஆனா அவங்களோட கொள்கை தலைவர்கள்ல வந்து இரண்டு பெண்கள் வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க பார்த்து தானே இருக்கீங்க.
கொள்கையில வந்து இரண்டு பெண் தலைவர்கள் வச்சிருக்காங்க, சரி.
ம். ம்.
கட்சியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன செய்யறாங்க? இது வந்துங்க இல்லங்க, இது வந்து அந்தந்த அந்த பெண்களை வந்து வச்சு எதுக்காக அந்த சாதிய ஓட்டுகளை கவர் பண்றாங்களே தவிர அவங்களுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது.
உ- உறுப்பினர் அட்டை கொடுத்தாங்களே. ம்.
கொள்கை தலைவர்னா இவங்க ஆஹ் யாரு, அஞ்சலை அம்மாள் அவங்க தானே.
ம். ம். ஆமா, வேலு நாச்சியார்.
அவங்களுக்கு வேலு நாச்சியார் அவங்களுக்கெல்லாம் என்ன கொள்கை இருந்தது? அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த கொள்கையுமே கிடையாது.
ஏங்க அவங்கெல்லாம் ஒரு தேசத்துக்காண்டி போராடினவங்கங்க.
சரிங்க, கொள்கை என்ன சொல்லுங்க?
ஆ, கொள்கை கொள்கை வந்து ஆ, ம், ம்.
இல்ல இல்ல தெரியலல்ல. அவங்களுக்கெல்லாம் கொள்கையே கிடையாதுங்க. அவங்களெல்லாம் கொள்கை தலைவரா ஏத்திருக்காரு அப்படின்னா அந்த தலைவருடைய கட்சி எந்த லட்சணத்துல இருக்கும்ன்றத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப கூட அந்த மாநாடு நடத்துனாங்களே, ஐயோ செம காமெடிங்க அது.
ம்.
ஒண்ணுமே இல்ல, அங்க போயிட்டு பே பேன்னு கத்துறாங்க, ஆல்ரெடி பேசின விஷயத்தையே பேசுறாங்க.
ம்.
அதுவும் இல்லாம எங்க தலைவரை பார்த்து ஸ்டாலின் அங்கிள்னு சொல்றாரு.
ஏங்க நீங்களாம் அப்பான்னு கூப்பிடுறீங்க, அவர் அங்கிள் கூப்பிடுறது என்னங்க தப்பு இருக்கு?
இல்லைங்க, இப்ப நானே வந்து அவர் ஏஜுக்கு அவர் அங்கிள்னு கூப்பிடணுங்க.
அவரு வந்து எங்க தலைவர பார்த்தா அங்கிள்னு கூப்பிடுறாரு. இப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து அவர அங்கிள், அங்கிள், அங்கிள்னு கூப்பிட்டா அவருக்கு எப்படி இருக்கும்? இல்ல இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே கிடையாதுங்க.
ஆனா நீங்க வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
இன்னொரு டாக் என்ன போயிட்டு இருக்கு, நீங்க வந்து கட்சி விட்டு கட்சி தாவனால உங்க பிளேஸுக்கு வந்து நிறைய பேர் போட்டி போடுறாங்களாம் உங்க கட்சியில.
ம்.
நிறைய வீடியோஸ்லாம் பாத்தீங்களா? இங்க பாருங்க, ஒரு வீடியோ காட்டுறேன்.
ஆனா உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்லண்ணா, ஆளே இல்லண்ணா.
எப்படி நீங்க போன வருஷம் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி உங்க போஸ்ட்டுக்கு வந்து இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, இல்ல.
ம்.
இவங்கலாம் வந்து ஸ்கூல் முதல்ல போ சொல்லுங்க. ஸ்கூல் சேர்த்து விடுங்க.
ம்.
அ ஸ்கூல் போற வயசுல படிக்காம இந்த மாரி கட்சி கிட்சின்னு சுத்திட்டு இருக்காங்க. இதுவே எங்க கட்சியில இந்த மாரி பள்ளி மாணவர்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா, எங்க தலைவர், எங்க சின்னவர் எல்லாரும் சேர்ந்து அவங்கள படிக்க சொல்லுவாங்க.
ம்.
படிங்க அப்படிம்பாங்க. ஃபர்ஸ்ட் அரசியல் தேவைதான்.
ம்.
இளைஞர்களுக்கு தேவை, மாணவர்களுக்கு தேவை கிடையாது. அதனால அங்க இருக்கக்கூடிய அந்த அணில்கள், தத்தி அணில்கள்லாம் இருக்காங்க தெரியுமா?
ம்.
அவங்களெல்லாம் பள்ளிக்கூடம் சேர்ந்து படிக்க சொல்லுங்க. அதுக்கப்புறமா அரசியல் பத்தி பேசலாம்னு சொல்லுங்க.
சரி, நீங்க படிப்புன்னு சொன்னது ஞாபகம் வருது.
ம்.
உங்க சின்னவர் கையால நீங்க ஒரு புத்தகம் வாங்குனீங்கல்ல, நாங்க நிறைய போட்டோலாம் வந்து ட்விட்டர்லாம் பார்த்தேன். அந்த புக்கெல்லாம் படிச்சு முடிச்சிட்டீங்களா?
ஆமா. இல்ல அத வந்து படிக்கிறதுக்காகலாம் ஒண்ணும் புக் வாங்கல. அவரு வெறுமனே போய் கை குடுத்துட்டு ஃபோட்டோக்கு போஸ் குடுத்தா நல்லா இருக்குதுல்ல.
அப்புறம்
அதுக்காக புக் வாங்குற மாதிரி ஒரு ஃபோட்டோக்கு போஸ் குடுத்தேன் அவ்வளவுதான்.
ஏங்க இதனால உங்களுக்கு என்னங்க பிரயோஜனம்?
அந்த ஃபோட்டோ கிடைச்சதுல்ல, சோசியல் மீடியா முழுக்க அது எல்லாரையுமே ஷேர் பண்ணாங்கல்ல. அதாவது சின்னவர் கையாலே புக் வாங்கிட்டேன் அப்படின்ற மாரி ஒரு பெருமையா பேசினாங்கல்ல.
ம்.
அதுக்காக தான் அந்த ஃபோட்டோ. மத்தபடி அ எதுவும் கிடையாது.
இன்னும் ஒரு மானங்கெட்ட பொழப்பு. ஆ.
என்ன சொன்னீங்க?
நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு நிகழ்வுன்றேன்.
ம்.
இன்னும் டாக் ஆஃப் the down என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, நீங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து மேயரா நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக சார்பில் கோயம்புத்தூர்ல ஏதோ தொகுதியில் நிக்க போறதா பேசிட்டு இருக்காங்க. அப்படி நின்றீங்கன்னா எந்த தொகுதியில வந்து நிப்பீங்க?
ம். அது வந்து எனக்கு இப்ப மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு பதவி ஒரு தடையா இருக்கக்கூடாது அப்படின்ற மாரி பல தலைவர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
பல தலைவர்களெல்லாம் செஞ்சும் இருக்காங்க.
சரி.
அந்த மாதிரி இப்ப என்னோட சோசியல் மீடியால வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் போய் எல்லாருக்கும் சாப்பாடு குடுப்பேன்.
ம்.
அத எடுத்து வீடியோலாம் போட்டுட்டு இருப்பேன்ல.
ம். ம்.
அந்த மாரி மக்களுக்கு செய்யறதுக்கு பதவி தேவை கிடையாதுன்னு நான் நினைக்கிறவ.
ஓகே.
ஆனா தலைவரா பார்த்து என்ன நில்லுங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நிப்பேன்.
ம்.
நான் வந்து கோயம்புத்தூர்ல எந்த தொகுதினாலுமே அங்க இருக்கக்கூடிய அத்தனை தொகுதியிலுமே நான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸு.
எப்படி இந்த மாதிரி Tweet போட்டு அசிங்கப்படுத்தியா?
இல்லங்க. என் இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் எவ்வளோன்னு தெரியும்ல உங்களுக்கு?
ம். எவ்வளோ இருக்காங்க?
த்ரீ லேக்ஸ் மேல இருக்காங்க.
ஓ! அந்த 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 த்ரீ லேக்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்து அந்த மூணு லட்சம் ஓட்டு வந்து உங்களுக்கு வந்து விழுகுன்ற நீங்க நினைக்கிறீங்களா?
அவங்க தான் கண்டிப்பா விழும். அவங்க எல்லாருமே எனக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னா, நான் கண்டிப்பா ஜெயிப்பேன்ல. அதுக்காகவே என்ன தலைவர் வந்து ஒரு தொகுதியில நிறுத்துவாங்கன்னு நெனைக்கிறேன். ஆ ஆப்வியஸா அங் அங்க வந்து அந்த எதிர்க்கட்சி அந்த அணில்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு நின்னாலும் அவங்கள தோற்கடிச்சு நான் ஜெயிப்பேன் அப்படின்றது உறுதியா நான் சொல்றேன் இந்த இடத்துல.
ம். ஆமா. சரி, நீங்க கோயம்புத்தூர்ல நின்னுக்கோங்க. உங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்க எந்த தொகுதியில நிப்பாங்க?
ஆமா. அது அது எனக்கு தெரியல. அது தலைவர் தான் கேட்கணும். தலைவர் என்ன சொல்றாரோ, தலைவர் எங்க நிக்க சொல்றாரோ, அங்க நாங்க ரெண்டு பேருமே கண்ண மூடிட்டு நிப்போம்.
ம். ஏன்?
ஏன்னா இந்த கட்சிக்காக குடும்பம் குடும்பமா உழைக்கணும்னு நினைக்கிறோம்.
ஓ! அந்த குடும்பம் பிளஸ் இந்த குடும்பம். ஆ இப்பதான் சிங்க் ஆகுது. குடும்பம், குடும்பம். ம்.
ஆமா. ஏன்னா தலைவர் வந்து அவர் குடும்பமா சேர்ந்து உழைக்கிறாரு. அவரு, அவர் மகன், அவர் பேரன் வரைக்கும் எல்லாருமே இந்த கட்சிக்காக அரும்பாடுபட்டு தொண்டாற்றுனாங்கல்ல.
ம்.
அதே போல இந்த கட்சிக்காக நாங்களும் தொண்டாற்றணும்னு நினைக்கிறோம்.
அப்ப உங்க அம்மா, அதுக்கப்புறம் நீங்க, அதுக்கப்புறம் உங்க மகள், அதுக்கப்புறம் உங்க பேத்தி, இந்த மாரி போகுமா?
இல்ல அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா நாங்க குடும்பமா உழைப்போம். அதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அடுத்த எலக்ஷன் முடிஞ்சு நீங்க என்ன பார்க்கும்பொழுது, கண்டிப்பா கோயம்புத்தூர்ல மேயராவோ, அப்படி இல்லன்னா சட்டமன்ற உறுப்பினராவோ, கண்டிப்பா நீங்க என்ன பார்க்கலாம்.
ம். எம்எல்ஏ.
நான் வந்த பிறகு தான் இந்த அணில்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா?
ம். ம், ம்.
அவங்க வால ஒட்ட நறுக்கணும். இதுதான் என்னோட முதல்
எங்க வால் ஓட்டிட்டா அடுத்து கட்சி விட்டு கட்சி தாவ முடியாதே.
இல்ல அவங்க யா அவங்கலாம் வந்து தற்கூரிங்க தவிர வேற எதுவும் சொல்றதுக்கு இல்ல.
ம்.
அதனால வந்து முக்கியமா இந்த விஷயத்த பண்ணி தான் ஆகணும்.
ஐயோ! ஐயோ!
எதுக்கு சிரிக்கிறீங்க?
இல்ல நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க. ஒருவேளை நாளைக்கு அனில் குரூப் ஆட்சியை புடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க நிலைமைய நினைச்சு பார்த்தேன். அதான் சிரிப்பு வந்துருச்சு.
இல்ல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எங்க தலைவர தாண்டி யாராவது தமிழ்நாட்டு அரசியல்ல ஆண்டுட முடியுமா?
ம்.
அவர் வந்து எப்பேர்ப்பட்டவர் தெரியும்ல. அவருக்கு முன்னாடி யாருமே ஒரு பொருட்டே கிடையாது.
ம்.
அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அ எங்க கட்சி தான் சூரியன் தான் விடியும்.
ம். ம். சரி விடியும் ஓகே. திடீர்னு இலக்கட்சிக்கு போறதுக்கு எதுவும் வாய்ப்புகள் இருக்கா?
இல்லங்க, இல்லங்க. சூரியன் தான். எந்நாளும் சூரியன், எப்பொழுதும் சூரியன் தான். அது வந்து உறுதியா எதையுமே இப்ப சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா தேர்தல் களம்ன்றது அப்படி இப்படி மாறதானே செய்யும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாநிலம் தோத்துருச்சு அப்படின்னா, கண்டிப்பா மத்திய அரசு பக்கம் தாவறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லைல்ல.
ஆ?
ஒ ஒண்ணுமில்ல. அ முடிச்சிடலாமா மேடம்?
ஆ முடிச்சுக்கலாம்.
முடிச்சிடலாம். இந்திய தொலைக்காட்சியிலேயே இந்த மாதிரியான ஒரு தற்கூரித்தனமான இன்டர்வியூ நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆர்வ கோளாறுல தப்பு தப்பா பேசி, தப்பு தப்பா Tweet போட்டு ஒரு வைரல் ஆகிற ஒரு பர்சன் தான் இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ எடுத்திருக்கோம். இந்த இன்டர்வியூவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தற்கூரிகள்லாம் வந்து தெரிஞ்சுக்கட்டும். ஸோ இன்னொரு இன்டர்வியூல வந்து நம்ம ஒரு சின்ன குட்டி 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 கெஸ்ட்டை வந்து நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ வந்து தொலைக்காட்சியிலயா வரும்? நான் எங்க அம்மா கிட்ட YouTubeன்னு சொல்லிட்டு வந்தேன். நான் உங்ககிட்ட டிவில பார்க்க சொல்லட்டுமா?
சொல்லுங்க. நானே இந்த வீடியோ வந்து பிரைவேட்ல போட்டு பிளாக்ல போலான்னு இருக்கேன். பேசாம அமைதியா இருங்க. ஒழுங்கா வந்து நன்றி சொல்லிட்டு கிளம்புங்க.
ஓகே மக்களே, நீங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எங்க தலைவருக்கு தான் ஓட்டு போடுவீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை வந்து எப்படி என்னோட இன்ஸ்டாக்கு கொடுத்தீங்களோ அதே மாதிரியே நான் கட்சியில நிக்க போறேன், அதுக்கும் கொடுங்க. நன்றி.